வணக்கம், உங்க பேர்?
பேர் முருகன்.
நீங்க சென்னையில இருந்தா?
நான் விருதுநகர்.
சூப்பர்.
ஆமாம்
அங்கேருந்து நீங்க ஆக்டிங்காக நீங்க ஆசையா வந்திருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு என்னவா ஆகணும்னு ஆசை?
நான் ஒன்று இயக்குனர் அண்ட் நடிகர். ஆமாம்.
சூப்பருங்க, வேற லெவல்ல இருக்கு.
நான் ஒரு கதையாசிரியர் வேறு.
ஆ,
நான் சிறுகதையில் எழுதி நிறைய புஸ்தகங்களில் வந்திருக்கு. இது போக ஷார்ட் ஃபிலிம் நான் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன்.
வா,
அது 3 படம் டைரக்ஷன், 3 படம் அவார்டு வாங்கியிருக்கு.
ஆ,
ஆமாம்
கங்க்ராச்சுலேஷன்ஸ். அவார்டு வாங்கி டைரக்ட்லாம் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
நடிக்க ஏன் ஒரு ஆசை சடனா?
அது நடிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் டைரக்டராகவே ஆனேன்.
ஓகே, புரியுது.
சரியா?
மத்தவங்கள நடிக்க வைப்போம், அதை பார்த்துட்டு நம்மளும் நடிப்போம்.
இப்போ நடிப்போம் அப்படின்றது.
உங்க சிகப்பு கலர் சட்டெல்லாம் சூப்பரா இருக்கு. யாரும் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா ஒயிட் அண்ட் ரெட்லாம் போட மாட்டாங்க.
கேமராக்கு எதுவும் கப்புன்னு பளிச்சுன்னு தெரியும். ஆமாம்.
டைரக்டரோட திறமை இப்போ வெளியில வருது.
அது ஒயிட் போட்டால் நிறைய அந்த லைட் வெளிச்சத்துக்கு நிறைய காமிக்க வேண்டி வரும்.
ஆமா, ஸோ ரெட் போட்டா பளிச்சுன்னு தெரியும்.
அந்த ஸ்பேட் அடிக்கும். இது நான் டப்புன்னு பளிச்சுன்னு தெரியும். அது
சூப்பருங்க, செம்மையா இருக்கு உங்களோட கான்ஃபிடன்ஸ் அண்ட் உங்களோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். ஸோ இன்னைக்கு யாரை நடிக்க வந்திருக்கீங்க?
நான் என் டைரக்ஷன் நான் நடிக்கிறேன். நான் எழுதின டைலாக்கை நடிக்கிறேன்.
ஓ சூப்பர். ஸோ அவரோட டைரக்ஷன் அவரே பண்ண போறாரு.
சரியா? ஆமாம், இருக்கேன்.
நீங்க கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க.
அண்ணா எங்கேருந்து வரீங்க?
விருதுநகர்
விருதுநகர். இதுக்காக வந்திருக்கீங்களா இல்லை சென்னையில் தான் இருக்கீங்களா?
இதுக்காகத்தான் வந்திருக்கேன்.
சூப்பர். அப்படின்னா பயங்கரமாக பெர்ஃபார்ம் உங்கள்கிட்ட ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஊரில்?
நான் வந்து என் பையன் பல் டாக்டரு. நான் அங்கே தான் கூட ஒர்க் பண்ணி கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
Okay okay, super super super.
ஆமாம்.
என்ன கான்செப்ட் பண்ண போறீங்க?
நான் வந்து கதை எழுதுவேன். சிறுகதையெல்லாம் புத்தகத்தில் நிறையா வந்திருக்கேன். நான் எழுதுகிற கதைகள்லாம் குறும்படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே
நான் ஸ்டேஜில் தான் மொதல் வட்டம்.
okay, so first time ஸ்டேஜில்
எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து தான் சொல்லணும். Okay. இதில் வந்து நான் சொல்ல போகிறது அப்படின்னா, ஒரு நண்பன் வந்து ஒரு பணக்கார நண்பன்ட்ட வந்து பொண்ணு கேட்டு வர்றேன். அவர் திட்டி அனுப்பிடுறாரு. அப்போ அந்த நண்பன் எதுக்காக அனுப்பினா அப்படிங்கிறத தன் மனைவிட்ட சொல்ல போகிறேன். அவ்வளோதான். சாமி கூட 10 காசு சூட ஏற்றி கட்டத்தான் கொடுக்கும். ஆனால் என் நண்பன் நான் கேட்காம எனக்கு கொடுத்தேன். சின்ன வயசுல எங்க அப்பா இழந்த நானு படிக்க வசதி இல்லாம சாப்பாட்டுக்கு வழி இல்லாம டீ கிளாஸ் கிளம்பி இருந்தேன். அப்ப என் நண்பன் வந்து என்னைய கூட்டு போய் அவங்க அப்பாட்ட, அப்பா அப்பா இவன் என் நண்பப்பா, இவனை படிக்க வைங்கப்பான்னு சொல்லி கேட்டா. அவங்க அப்பாவும் அவன் பேச தட்டாம என்னை படிக்க வச்சாரு. அவங்க குடும்பத்துல ஒருத்தர் என்னை வளர்த்தாரு. இன்னைக்கு அவங்க போட்டதுனால தான் நம்மளுடைய பங்களா, காரு, இந்த வசதி, இந்த அந்தஸ்து எல்லாமே. ஆனா இதுக்காக அவன் எந்த ஒரு பிரதிபலனும் எதுவுமே என்கிட்ட வந்து கேட்கல. இன்னைக்கு வந்து உன் பொண்ணை குர்றான்னு என்கிட்ட கேட்கிறியா? இதை கூட அவனா கேட்கல, நான் தான் அவனை, டேய் என் மகளை உன் மருமகளை ஏத்துக்கடான்னு சொல்லி அடிக்கிறக்க சொல்லி சொல்லி அவன் மனசுல ஆசையை வளர்த்துட்டேன். அதான் இன்னைக்கு வந்து என்கிட்ட கேட்டு போறேன். நீ என்ன கேட்ட, என்ன கேட்ட? உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதான கேட்ட. என்ன நீ சொல்ல சொல்ற, என்ன சொல்ல சொல்ற? என் மக ஓடிட்டான்னு சொல்ல சொல்றியா? தாங்க மாட்டாண்டி, தாங்க மாட்டான். உன் நண்பன் நண்பனுக்கு இப்படி ஒரு நிலைமையா நினைச்சு அந்த இடத்துல உசுர விட்டுருவாண்டி, உசுர விட்டுருவான். ஆனா எனக்கா ஒரு நாள் இந்த உண்மை தெரியும். என்னை மன்னிச்சு தேடி வருவான். கடவுளே, அவன் வர்ற வரைக்கும் பாதி இந்த மனுஷனை உயிரை உடம்புல வச்சிருயா.
சார் முருகன் சார் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணீங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி இல்லை, செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க.
நன்றி.
கமெண்ட்ஸ் கேட்டலாம்.
சினிமாவில் சாதிச்சா விருது கிடைக்கும்.
Thank you sir, thank you,
விருதுநகர்லேருந்து வந்திருக்கிறீங்க, கன்ஃபார்மாக உங்களுக்கு விருது உண்டு.
thank you sir, thank you.
மிக சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணீங்க. அது ஃபஸ்ட் டைமு.
நன்றி நன்றி.
பையன் பல் டாக்டருங்களா?
அம்பல் டாக்டர் சார்.
நீங்கள் சொல்வீரராக இருக்கீங்க சிறப்பாக.
என் ஒய்ஃபு வந்து தமிழ் டீச்சர்.
அப்படியா? Very good, very good, very good.
ஆமாம் sir.
நல்லா இருக்கு. ஆல்மோஸ்ட் நீங்கள் உங்களை ஒரு கேரக்டருக்கு நம்பி கொடுக்கலாம்.
ஓகே,
இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் தமிழ் சினிமாக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் அண்டு அதுக்கான இது வந்து உங்ககிட்ட இருக்குது.
நன்றி நன்றி.
பாடி லாங்குவேஜ் கரெக்டாக இருக்குது.
ஓகே சார்,
டக்குன்னு பண்ணீங்க, ஒரு ஃபியர் இல்லை, எல்லாமே தகுதியான ஆள் தான் நீங்கள் தமிழ் சினிமாவிற்கு.
ஓகே, சரி,
நிச்சயமாக உங்களுக்கு விருது வர வைக்கிறதுக்கு ராஜ் டிவி எல்லா வாய்ப்புகளையும் வாங்கி தரும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
வந்த உடனே நான் சிறுகதையெல்லாம் எழுதுவேன், குறும்படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அதை நம்புகிற அளவுக்கு நடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு.
Thank you thank you.
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஒரு காரியம் செய்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கு தொடர்புடைய இன்னொரு காரியத்தை தவறாக செய்தால் அது தப்பாக போயிடும்.
ம்,
ஸோ நம்ம சொல்லுகிற ஒரு வார்த்தைக்குள் நம்மளுடைய திறமை அடங்கியிருக்கிறது இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் நான் வந்து சிறுகதை எழுதினேன், குறும்படம் பண்ணினேன் அப்படிங்கும்போது அந்த சிறுகதை குறும்படம் எப்படி இருக்குங்கிறது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸில் தெரியுது, நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரியுது.
சரி,
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி, நல்லா பண்ணியிருக்கீங்க.
thank you.
இன்னும் வந்து சினிமாவுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டால் உங்களுக்கான ஒரு இடம் சினிமாவில் காத்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
நீங்களும்ஆகலாம் நட்சத்திரம். நன்றி.
நன்றி சார்.
சூப்பரான கமெண்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க. All the best.